வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த செடியில் இருந்த கட்டிங்ஸு, டிசம்பர் செடியில் இருந்த கட்டிங்ஸு, செம்பருத்தி செடியில் இருந்த கட்டிங்ஸு. அவங்க வந்து டிசம்பர் மாதம் முடிஞ்சு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இப்போ வந்து ஏப்ரல் மாதம் இப்போ தான் பூ முடிஞ்சிச்சு. அதனால் பூவெல்லாம் பூத்து அடங்குனதுக்கப்புறம் வெட்டி போட்டாங்க. அதெல்லாம் வந்து நான் எனக்கு என்கிட்ட வந்து Whatsappல் கேட்டிருந்தாங்க என்னோடய வீடியோவை பார்த்துட்டு. அவங்களுக்காக நான் இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மூணு கலர் செம்பருத்தி, இது டிசம்பர் மூணு கலர் டிசம்பர் அதை வச்சுருக்கேன் பாருங்கள். அதுலேயே பூ வச்சுருக்கேன். இந்த கட்டிங்ஸ் வந்து வெயிட்டு வந்து க பார்சல் சர்வீஸில் அதிகமாகும்னு அது அதில் ரெண்டு ரெண்டு நாலு நாள் வச்சுருக்கேன். குச்சிங்க நல்லா வெயிட்டான குச்சிங்களாம் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம க அடியில் வந்து சீவிட்டு கொஞ்சோண்டு ஒரு தொட்டியில் நட்டோம்னா வந்துடும். அதே மாதிரி இந்த பாக்கெட்டுங்களில் விதை கேட்டாங்க எங்ககிட்ட இருக்கிற விதை. இது வந்து சப்ஜா விதை, அது வந்து கப்பல் மிளகாய், இது வந்து வாடாமல்லி, அதுக்குள்ளே வந்து காஸ்மோஸ் வச்சுருக்கேன். அதே மாதிரி கட்டிங்ஸ் வந்து நான் வந்து டிசம்பர் மட்டும் இல்லை, விதையும் கீழே விழுந்து என்னோடய தொட்டியில், என்னோடய கேனில், தோட்டத்தில் விதை முளைச்சி வந்துருந்துச்சி. அதையும் ஒரு செம்மண்ணில் ஈச்சந்தரோ டம்ளரில் வச்சு உற்பத்தி பண்ணேன். அதையும் வந்து துளுக்க வச்சேன். வேரோடு இருக்கும் அது. அதை தான் இந்த கவரில் வச்சுருக்கேன். இது வந்து கனகாம்பரம், மஞ்சள் கனகாம்பரம் கட்டிங்ஸ். இது இது வந்து கட்டிங்ஸாகவும் வச்சுருக்கேன். விதை அந்த கட்டிங்ஸை நான் வந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி செம்மண்ணில் நான் இதோட வந்து இந்த கட்டிங்ஸில் மண் இதில் வந்து துளுக்கும், இந்த வேர் வரும். இன் அதுதான் இது, அந்த மஞ்சள் கனகாம்பரம் தான் இது. இதை வந்து நாலு மாதத்துக்கு முன்னாடி நான் செம்மண்ணில் ஈச்சந்திரோ டம்ளரில் கட் பண்ணி வச்சு துளுக்க வச்சது. இது வந்து மூணு செடி வச்சுருக்கேன் இந்த கவருக்குள்ளே. ஒன்று வந்து டிசம்பர், ஒன்று வந்து கனகாம்பரம், ஒன்று வந்து சப்ஜா விரை. அது இந்த சப்ஜா விரையோட செடி இது. அது வந்து திருநீர் பற்றிகைன்னு சொல்லுவாங்க, பத்திரிக்கைன்னு சொல்லுவாங்க. மோந்து பார்த்தா வாசனையாக இருக்கும். அது வந்து சாமிக்கு கட்டி போட்டாலும் நல்ல வாசனை. அதனால் இதை நான் வந்து வேர் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த கவரில் இருக்கிறத பார்சல் பண்ணுறேன். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். என்கிட்ட வந்து இந்த மாதிரி கட்டிங்ஸ் இருக்குது, விதை இருக்குது, வாடாமல்லி விதையும் இருக்குது. என்கிட்ட இருக்கிற விதையெல்லாம் நான் வந்து பார்சல் சர்வீஸ் வந்து வெயிட் வச்சா மினிமம் சார்ஜ் ஐம்பது ரூபா கேட்குறாங்க. நான் கொஞ்சமாக செம்மண் வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சா அதிகமாக வரும். அதனால் Whatsappல் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா வெறும் நூறுரூபா மட்டும் அனுப்பிச்சிங்கன்னா அந்த கொரியர் சார்ஜ் மட்டும் நான் போட்டு எந்த ஊருக்கு வேணுமோ அதை அனுப்பி விட்டுருவேன். அந்த மாதிரி இப்போ ஒருத்தருக்கு அனுப்புகிறேன். அதை தான் நான் இப்போ வந்து வீடியோ எடுத்து.